உலகில் போகுமிடமெல்லாம் விரட்டியடிக்கப்பட்டு ஜெர்மனியில் கொன்று குவிக்கப்பட்ட யூதர்கள் சிறுதுளி பெருவெள்ளமாக ஒன்றிணைந்து உருவாக்கிய தேசம்தான் இஸ்ரேல். எப்படி உருவாக்கப்பட்டது யூதர்களின் நாடு என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
உலக வரைபடத்தில் வெறும் 28,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட நாடுகள்தான் தற்போது போர் நடைபெற்று வரும் இஸ்ரேல், பாலஸ்தீனம் பகுதிகள். தமிழ்நாட்டின் கால்வாசி அளவு கூட பரப்பளவு இல்லை. இன்னும் சொல்ல போனால் நமது அண்டை மாநிலமான கேரளாவை விட சிறிய நிலப்பரப்பை கொண்டது இந்த பாலைவன பூமி. பாலஸ்தீனத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக அரேபியர்கள் வாழ்ந்த பகுதியை யூதர்கள் ஆக்கிரமித்து தங்களுக்கென்று கட்டமைத்துக் கொண்ட ஒரு தேசம்தான் இஸ்ரேல் என்ற கருத்து பரவலாக உண்டு. ஆனால் யூதர்களின் பூர்வீக நிலம் இஸ்ரேல்தான் என்ற மற்றொரு கருத்தும் உலவுகிறது. இதை இன்னும் சற்று விரிவாக தெரிந்து கொள்ள சில நூறாண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியது அவசியம். ஆம், 13ஆம் நூற்றாண்டு வரை பாலஸ்தீன நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்தி வந்தவர்கள் அரபி மொழி பேசும் இஸ்லாமியர்கள்தான். அங்கு இரண்டாம் தர குடிமக்களாக வாழ்ந்தவர்கள் யூதர்கள். அத்துடன் எண்ணிக்கையிலும் அவர்கள் மிக மிக குறைவு. அதற்கு காரணம் பாலைவன பூமியில் பிழைக்க வழியில்லாமல் உலகின் பல்வேறு நாடுகளில் தஞ்சம் அடைந்திருந்ததுதான். ஆனாலும் போகும் இடமெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் யூதர்கள். ஆனால் மேற்கத்திய நாடுகள் பலவற்றிலும் மிகப்பெரிய ஆளுமைகளாகவும் தொழிலதிபர்களாகவும் தங்களை நிறுவிக்கொண்டார்கள் யூதர்கள். அதில் சில நாடுகளின் பொருளாதாரத்தின் மைய புள்ளியாக இருந்தவர்களே யூதர்கள்தான். எத்தனை நாடுகளில் வசித்தாலும் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் தங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை கட்டமைக்க வேண்டும் என்ற பெருங்கனவை கொண்டிருந்தார்கள் யூதர்கள். அதற்கு அவர்கள் குறிவைத்திருந்த ஒரே இடம் பாலஸ்தீனத்தில் ஜெருசலேமை மையமாக கொண்ட இஸ்ரேல் தேசம். 1875ஆம் ஆண்டில் அதை முன்னெடுத்தவர் யூத தலைவர்களில் ஒருவரான தியோடர் எசில். உலகம் முழுவதும் வசிக்கும் யூதர்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட ரகசிய கூட்டமைப்பின் முதல் மாநாடு 1897 ஆகஸ்டில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. அதன் பின்னர் தங்கள் கனவு தேசத்தை கட்டமைக்க பல நாடுகளின் உதவியை நாடினார்கள். பிரிட்டனை தவிர பிற நாடுகள் எதுவும் அவர்களுக்கு செவி சாய்க்கவில்லை.
இருந்தாலும் உலகம் முழுவதும் திரட்டிய பணத்தை வைத்து பாலஸ்தீனத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை வாங்கி குவிக்க தொடங்கியது அந்த ரகசிய கூட்டமைப்பு. பெரிய அளவுக்கு படிப்பறிவில்லாத அரேபியர்களுக்கு இது புரியவில்லை. பிழைக்க வழியில்லாத பாலைவன பூமிக்கு பொன்னை அள்ளி கொடுத்த யூதர்களுக்கு நிலத்தை வாரி வழங்கினார்கள் அரேபியர்கள். 1914 தொடங்கிய முதல் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவில் வசித்த யூதர்களை இனப்படுகொலை செய்தார் ஹிட்லர். மீண்டும் நாடு நாடாக ஓடவில்லை. இந்த முறை அவர்கள் திரும்பி வந்தது தங்கள் கனவு தேசமான இஸ்ரேலுக்குத்தான். ஏற்கனவே வாங்கி போட்ட நிலங்களில் கூடாரங்களை அமைத்தார்கள், வீடுகளை கட்டினார்கள். பாலஸ்தீன பாலைவன மண்ணில் கால்களை இறுக பதிக்கத் தொடங்கியது யூத இனம். சுய தம்பட்டம் அடித்ததையும் பிறரை மட்டம் தட்டுவதையும் வாடிக்கையாக வைத்திருந்த யூதர்கள் படிப்பறிவில்லாத அரேபியர்களை அடிமைப்படுத்த தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் அரேபியர்கள் வெகுண்டெழ 1920 முதல் 1936 வரை இரு தரப்புக்கும் இடையே பல முறை வெடித்தது வன்முறை. ஆனால் யூதர்கள் மறைமுகமாக கட்டமைத்து வைத்திருந்த இராணுவத்தின் வலிமையை அரேபியர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. மற்றொரு புறம் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டன் உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு அறிவியல், தொழில்நுட்பம் என அனைத்து துறைகளிலும் தங்களால் இயன்ற உதவியை செய்தார்கள் யூதர்கள். அதற்கு அவர்கள் போட்டது ஒரே கண்டிஷன், போரில் வென்றால் இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கி தர வேண்டும் என்பது மட்டுமே. இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகள் வெற்றி பெற்றன. யூதர்களின் கை ஓங்கியது. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முன்வந்தது பிரிட்டன். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனத்தை மூன்றாக பிரித்து அரபு நாடு, யூத நாடு, ஜெருசலேம் என 1947ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி அறிவித்தது. இதன்படி பாலஸ்தீனத்தில் 70% வசித்த அரேபியர்களுக்கு வெறும் 43% இடத்தையும், 30% மட்டுமே வசித்த யூதர்களுக்கு 56% இடத்தையும் நியாயமற்ற முறையில் பிரித்துக் கொடுத்தது ஐநா. இதற்கு அரபு நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஐநா முடிவை எதிர்த்த நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அதனைத் தொடர்ந்து 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் மீது எகிப்து, சிரியா, ஈராக், லெபனான் போன்ற அரபு நாடுகள் கூட்டாக 6 நாட்கள் தாக்குதல் நடத்தின.
ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய இரண்டு பெரிய ஜாம்பவான்களின் ஆயுத துணையோடு இருந்த இஸ்ரேல் அந்த போரில் வெற்றி பெற்று அரபு நாடுகளுக்கு மத்தியில் தன்னை வலிமை மிக்க தேசமாக நிலைநிறுத்தியது. ஒருபுறம் பாலஸ்தீனியர்கள் நிலத்தை பறிகொடுத்து வறுமையால் வாடும் நிலையில், மற்றொரு புறம் அறிவியல், தொழில்நுட்பம், பொருளாதாரம், கல்வி என தன்னை ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றிக்கொண்டது இஸ்ரேல். இரு நாடுகளுக்கும் இடையே பல உடன்படிக்கைகள் ஏற்பட்டாலும் இன்று வரை அமைதி திரும்பிய பாடில்லை. நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக பெரிய பத்மநாபன்.